மக்களுக்காக சித்தவைத்தியசாலை கட்டிய கோபாலசாமி சித்தர், கண்ணப்பர் சாமிகளின் ஆத்ம நண்பர் சித்தரான கதை. சென்னை ரெட்ஹில்ஸ் பகுதியில் தண்டல் கழனி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது சித்தர் கோபாலசாமிகளின் ஜீவசமாதி. சாமிகளின் பூர்வீகம் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி ஆகும். தனது 30வது வயதில் தண்டல் கழனி கிராமத்துக்கு வந்திருந்தார். அவர் வருவதற்கு முன்பாக ஊருக்குள் மர்ம நோய் பரவியிருந்தது. மக்களில் பலர் உயிர் பயத்தில் ஊரை விட்டு காலி செய்திருந்தார்கள். இந்த நிலையில் ஊர் மக்களுக்கு தான் தயாரித்து வைத்திருந்த சித்த மருந்துகளை கொடுத்து நோய்களில் இருந்து விடுதலை பெற்றுத் தந்தார். கோபாலசாமிகளை மருத்துவ சித்தர் என ஊர் மக்கள் அழைக்கிறார்கள். சென்னை புழல் அருகில் உள்ள காவாங்கரையில் சமாதியாகியுள்ள கண்ணப்பர் சாமிகளும் இவரும் சமகாலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். சமாதிக்கு வரும் பக்தர்கள் கோபாலசாமி சித்தருடன் கண்ணப்ப சாமிகளும் வலம் வருவதை கண்டிருக்கிறார்கள். 1973ஆம் ஆண்டு மகாளய அமாவாசை தினத்தில் கோபாலசாமிகள் ஜீவசமாதியானார். கண்ணப்பர் சாமிகளும் மாகாளய அமாவாசை அன்றே ஜீவசமாதி ஆனார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோபாலசாமிகள் ஆலயத்தில் மகாளய அமாவாசை தினத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடைபெறுகிறது. சாமிகள் சமாதி எப்போதும் திறந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் இந்த ஜீவசமாதிக்கு வந்து ஐயாவின் அருளை பெறலாம்.